வணக்கம், என்னுடைய பேர் சபரிநாதன். நான் நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம் தாலுக்கால உள்ள பள்ளிப்பாளையம் பகுதியில் குடியிருந்து வரேன். ஈரோடு பார்லிமன்ற தேர்தலில் குமாரபாளையம் தாலுக்கா பார்லிமன்ற தே குமாரபாளையம் தாலுக்காவும் ஈரோடு மேற்கு, ஈரோடு கிழக்கு, மொடக்குறிச்சி, தாராபுரம், காங்கேயம் இந்த ஆறு சட்டமன்றத்துக்கு உட்பட்ட தொகுதிகள் இருக்குது. அதன் அடிப்படையில் நான் சுயேட்சை வேட்பாளராக இங்கே போட்டியிட்டு இருக்கேன். எனக்கு வழங்கப்பட்ட சின்னம் டெலிஃபோன் சின்னமாக கொடுத்துருக்காங்க. சுயேட்சை வேட்பாளர்களுக்கு தேர்தல் நடத்துனர்களால் ஏற்படக்கூடிய மன உளைச்சல்கள் ரொம்ப அதிகமாக இருக்குது. காரணம் என்னன்னா, ஒவ்வொரு ரீதியாக தினம் ஒவ்வொரு துறை அதிகாரிங்க அந்த மீட்டிங் இருக்குது, இது இருக்குது, இன்னைக்கு ஒரு ப்ரோக்ராம்ஸ் இருக்குன்னு தொடர்ந்து அவங்களுடைய இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சுயேட்சை வேட்பாளர்கள் முழுமையாக அரசு சார்ந்த அதிகாரிகளை தொடர்புல இருக்கணுங்கிற நோக்கத்தோடையே அவங்களுடைய வேலைப்பாடுகள் இருக்கு. இன்னொன்று, வேட்பாளர்கள் நாங்கள் இன்னும் நாள் மிக குறைவா இருக்குது. ஏதோ எங்களுக்கு தெரிஞ்ச பத்து ஐம்பது பேர்த்த போய் நேரில் சந்திச்சு எங்களை நாங்கள் என்ன மக்களுக்கு செய்ய போறோங்கிறத முறையிட்டு அவங்க கிட்ட வாக்கு சேகரிக்கக்கூடிய பணியில இருக்கோம். ஆனா அந்த பணியை கூட முழுமையா செய்ய விடாம பல்வேறு இதை ஏற்படுத்துறாங்க. குறிப்பா இப்ப தபால் ஓட்டுன்னு ஒண்ணு எல்லா பக்கமும் கொடுக்கப்பட்டிருக்குது. இந்த தபால் ஓட்டு யாரெல்லாம் போட்டாங்க, எப்படி இந்த தபால் ஓட்டு பதிவு செய்யப்பட்டது, அந்த தபால் ஓட்டை யாருக்கெல்லாம் வழங்கியிருக்காங்க அப்படிங்கிற வாக்காளர்னுடைய முகவர் பட்டியல் அது வந்து எந்த சுயேட்சை வேட்பாளர்களுக்கும் வழங்கப்படலை. காரணம், அந்த அது தேவைப்பட்டா நீங்க வந்து எழுதி கொடுக்கணும். அப்படியும் பார்த்தீங்கன்னா குமாரபாளையம் தாலுக்கான்னு சொன்னா அது நாமக்கல்ல போய் வாங்கணுன்ற விஷயம் சொல்றாங்க. தாராபுரம், காங்கேயம் திருப்பூர் மாவட்ட கலெக்டர்கிட்ட வாங்கணும்னு சொல்றாங்க. ஈரோடு கிழக்கு, மேற்கு, மொடக்குறிச்சி இது மட்டும்தான் இங்க இருக்கு. அந்த வாக்காளர் பற்றி சிடியா தான் நாங்க கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்படி உங்களுக்கு நேரடியா அந்த ப பட்டியல் டீட்டெயில்ஸ் வேணும்னா ஒரு காப்பிக்கு ரெண்டு ரூபாய் வீதம் நீங்க அரசுக்கு பணம் செலுத்தினா கொடுக்கப்படணும்னு. ஆக்சுவலி ஒரு சுயேட்சை வேட்பாளர் வேட்புமனு தாக்கல் செய்யறதுக்கு முன்னாடியே தேர்தல் ஆணையம் சுயேட்சை வேட்பாளர்களுக்கு வழங்கப்படும் பல்வேறு நிபந்தனை அரசு தரப்புல இது மாதிரியெல்லாம் இருக்குங்கிறத ஒரு பேப்பர் செய்தி கொடுத்துருக்கணும். அது எதுவுமே கொடுக்கப்படலை. நாங்கள் எல்லாருமே ஒரு பல கனவோட மக்களுக்கு சேவை செய்யலாங்கிறதுக்காக எலெக்ஷன் நின்றுருக்கோம். இப்ப தபால் ஓட்டு ஒர்க்கு முடிஞ்சுது. இப்ப அடுத்து தபால் ஓட்டு ஒர்க்கு யார் யார் எந்தெந்த பகுதியில் என்னென்ன வேலை நடந்திருக்கு. இப்போ உதாரணத்துக்கு ஈரோடு கிழக்குன்னு எடுத்தீங்கன்னா இவங்க பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு வருவாய் கோட்டாட்சியர் தலைமையில தினசரி அந்த வேலையை சொல்றாரு, இது மாதிரி நடந்திருக்கு, இது செஞ்சிருக்கோம், இது பண்றோம்னு சொல்றாங்க. ஆனா மற்ற தாலுக்கால பகுதியிலிருந்து மற்ற மற்ற சட்டமன்ற பகுதியிலிருந்து இன்னும் என்ன நடந்ததுன்னு கூட அந்த தபால் ஓட்டு சமாச்சாரமா எந்த குறிப்பும் எங்களுக்கு கிடைக்கல. குறிப்பா இது வந்து இந்த தபால் ஓட்டுல எந்த மாதிரியான விஷயங்கள் நடந்திருக்குங்கிறத தனிப்பட்ட முறையில எல்லாரும் ஆய்வு பண்ணணும். இந்த தேர்தல் முழுக்க முழுக்க ஜனநாயக ரீதியா நடக்கணும் அப்படிங்கிறத நாங்க கேட்கிறோம். வாக்காளர் ஒண்ணு இல்லைங்க, ஒரு ஒரு சுயேட்சை வேட்பாளர் வந்து வாகனத்துல ஓட்டு சேகரிக்க போறதுன்னா கூட தான் கூட எத்தனை பேர் வராங்க, அவங்க டோர் கேன்வாசிங் எத்தனை பேர் வராங்க அப்படிங்கிறதெல்லாம் பதிவு செய்யணும்னு சொல்றாங்க. ஆனா பல்வேறு கட்சியில ஆயிரக்கணக்கான பேர் வராங்க, ஆயிரக்கணக்கான பேரை அழைச்சிக்கிட்டு வர வாகனங்களுக்கு இதுக்கு முன்னாடி அனுமதி வாங்கணும்னு சொல்றாங்க. ஆனா இது வந்து சுயேட்சை வேட்பாளர்களுக்கு மட்டும்தான் இந்த மாதிரியான அனுமதிங்கிற மாதிரி சொல்றாங்க. நேத்து பாத்தீங்கன்னா பல லாரிகள்ல மக்கள் வந்திருக்காங்க. எத்தனை லாரி, எத்தனை வண்டி, எத்தனை வாகனங்கள்ல எத்தனாயிரம் பேர் அவங்களுடைய கட்சிக்காரர்களை கூட்டிட்டு வந்து கூட்டம் சேர்த்துறாங்க. இதெல்லாம் என்ன கணக்குல கொண்டு வராங்கன்னு தெரியல. ஆனா சுயேட்சை வேட்பாளர் ஒரு போண்டா தின்னா கூட கணக்கு கேட்கறாங்க. நீங்க அக்கௌண்ட்ல தான் போண்டா சாப்பிட்டுருக்கணும், அந்த பில்லு கொடுங்கன்னு கணக்கு கேட்கறாங்க. போன மாச போன வாரத்துல வங்கி கணக்குல அந்த பிரிண்டர் பிரிண்டர் வேலை செய்யல இந்தியன் வங்கியில. அந்த பிரிண்டர் புக்கு வேலை செய்யலைங்கிறதுனால அவங்க கேட்ட அந்த இதை எடுத்து கொடுக்க முடியல. அதுக்கு வந்து எனக்கு சம்மன் கொடுத்துருக்காங்க சார். மொத்தமாவே அதுல ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் தான் அக்கௌண்ட் ஓபன் பண்ணிருக்கு, ஆயிரத்தி முந்நூறு ரூபாய் செலவு பண்ணிருக்கோம். அந்த பிரிண்டர் வேலை செய்யல, பிரிண்டர் எடுத்தா தான் கொடுக்க முடியும். பல லட்சம் ரூபா நம்ம கண்ணார பாக்குற ஒவ்வொரு ஏரியாவிலையும் அவங்களுடைய ஒரு வேட்பாளர் போனாங்கன்னா அவங்களுக்கு ஆரத்தி எடுக்கிறாங்க, இது பண்றாங்க. அந்த ஆரத்தி எடுக்கும்போது பாத்தீங்கன்னா தட்டெல்லாம் ஒரே மாதிரி இருக்கு. எந்த தேர்தல் அதிக அதிகாரி எந்த இதை இதை பத்தி இந்த இந்த தட்டு எங்க வாங்கினாங்க, அந்த தட்டு எப்ப வாங்கினாங்கன்னு ஆய்வு பண்ணியிருக்காங்க. எல்லாரும் ஒரே மாதிரி தட்டுல பல இடங்கள்ல குமாரபாளைய தொகுதியில பாத்தீங்கன்னா நிறைய இடத்துல ஒரே மாதிரி தட்டுல வேட்பாளர்கள் போற இடத்துல எல்லா இடத்துலயுமே லட்சக்கணக்கான ஆயிரக்கணக்கான பேர் சாதாரணமா சேர்க்கிறாங்க. அவங்க எல்லாம் எப்படி கூட்டிட்டு வராங்க? ஒவ்வொருத்தரும் இருநூறு ரூபா இருநூறு ரூபா முந்நூறு ரூபா பணம் கொடுத்தா சார் கூட்டிட்டு வராங்க. அந்த இருநூறு ரூபா முந்நூறு ரூபா பணத்தை தேர்தல் அதிகாரம் அதிகாரிகள் இதை ஆய்வு பண்றாங்களா? அதை ஆய்வு பண்ணியிருந்தாலும் இதெல்லாம் வந்து சுயேட்சை வேட்பாளர்கிட்ட இந்த வேட்பாளர் இவ்வளவு செலவு பண்ணியிருக்காரு, இந்த வேட்பாளர் இவ்வளவு செலவு பண்ணியிருக்காங்கிற கணக்குகளை வெளிக்கொண்டு வரணும். அந்த மாதிரி எந்த கணக்குமே காட்டப்படுவது இல்லை. இது வரைக்கும் எங்களுக்கு எந்த மாதிரி அந்த வேட்பாளர் இவ்வளவு பண்ணியிருக்காங்க, இவ்வளவு பேர் கூட்டம் சேர்த்திருக்காங்க, இவ்வளவு பேர். சாதாரணமா ஒரு வாகனத்துல நாங்க வந்து இப்ப இன்னைக்கு வந்து ஒரு வேட்பாளருடைய வாகனம் போறதுக்காக பர்மிஷன் வாங்குறோம். பெரிய வண்டியில இல்லைங்க, ஒரு டூ வீலர். அந்த டூ வீலருக்கு நாங்க வந்து என்ட்ரி பண்றோம். அந்த டூ வீலருக்கு பெட்ரோல் எக்ஸ்பென்ஷன் கொடுக்குறோம். அப்படிங்கிறதுக்கு இதை போய் இப்போ ஆர்டிஓட்ட போய் பர்மிஷன் வாங்கணும். வேட்பாளருடைய வண்டி தான்.
இந்த பர்மிஷன் வாங்குறதுக்கு எவ்வளோ சிரமம், எத்தனை நாளாக அலைஞ்சிட்டு இருக்கோம்.
இப்போ மூணு நாளா இதுக்கு அரைஞ்சிட்டு இருக்கோம். அது போக இந்த வங்கியினுடைய அந்த இதை சப்மிட் பண்ணலன்னு நமக்கு ஒரு தபால் கொடுத்துருக்காங்க. அந்த தபால்ல வந்து ஆஹ் சம்மந்தப்பட்ட பேங்க்ல போய் அது வங்கியினுடைய சேவை குறைபாடு, வங்கியினுடைய மிஷின், அதாவது மிஷின் ப்ராப்ளம் இருக்கும்போது நம்ம ஒன்றும் பண்ண முடியாது சார். வெறும் ஆயிரத்தி ஐநூறுரூவா தான் நாங்கள் செலவு பண்ணிருக்கோம். அஞ்சு ரூபா ஒரு லட்சக்கணக்கில் பண்ணியிருந்தாவோ டிரான்ஸ்ஃபர் நடந்தால் பரவாயில்ல, தப்பு கிடையாது. அதுக்கே எவ்வளவு கெடுபடியா கொடுக்கக்கூடிய இந்த தேர்தல் ஆஹ் நிர்வாகம் மிக சரியா வேலை செஞ்சுட்டு இருக்கிறதாக கண் கண்ணோட்டத்தை காட்டக்கூடியது ஒன்லி சுயேட்சை வேட்பாளர்களுக்கு மட்டும்தான். அங்கீகரிக்கப்பட்ட கட்சி. குறிப்பா சொல்லணும்னா.